PALLAVAS KARTHIKEYAN YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சாதிவாரி கணக்கெடுப்பு கிட்டத்தட்ட தொண்ணூறு வருடங்களுக்கு பிறகு இந்தியாவில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட போகிறது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக உண்மையாலுமே பார்த்தீங்கன்னா அடித்தட்டு மக்களோட சமூக, பொருளாதார, கல்வி இந்த விஷயத்தில் வந்து இன்னும் ஒரு படி மேலே முன்னேறுவதற்கான அனைத்து வாய்ப்புகளும் பார்த்தீங்கன்னா இந்த சாதிவாரி கணக்கெடுப்பில் இருக்குன்னு நம்ம சொல்லி ஆகணும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த சாதிவாரி கணக்கெடுப்பிற்கு திமுகவை சார்ந்த கூட்டணி கட்சிகளாகட்டும், congress ஆகட்டும், இங்கே எல்லாமே வந்து இந்த இந்த சாதிவாரி கணக்கெடுப்பிற்கு ஒரு வெற்றியாக எங்களுக்கு பார்க்கப்படுகிறது அப்படிங்கிற ரீதியில் வந்து அவங்களாம் அறிக்கை விட்டதில் மிகப்பெரிய அளவில் ஒரு நபி நகைப்புக்குரிய ஒரு விஷயமா தான் பார்க்கப்படுகிறது. என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா, இதற்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் congress தான் ஆட்சியில் இருந்தது. அப்போது வந்து இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தாங்களான்னு பார்த்தா எடுக்கல. இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்து சாதிவாரி கணக்கெடுப்பாக எடுக்கப்படும் சொல்லிட்டு அதுக்கப்புறம் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பாக எடுக்கப்படாமல் சமூக பொருளாதார கணக்கெடுப்பு அப்படிங்கிற ரீதியில் வந்து ஒரு குப்பையான ஒரு கணக்கெடுப்பு எடுத்தாங்க. அந்த குப்பையான கணக்கெடுப்பாச்சு வெளியிட்டாங்களான்னு பார்த்தா வெளியிடல தான் நம்ம சொல்லி ஆகணும். இது மாதிரியான பல்வேறு காலகட்டங்களில் இந்த திமுகவும் சரி congress உம் சரி இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிற விஷயத்துல வந்து இரட்டை நாடகம் ஆடியது தான் ஒரு வரலாறாக இருந்தது. இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு இந்த காலகட்டங்களில் பார்க்கும்போது தமிழ்நாட்டில் குடியரசுத் தலைவரோட ஆட்சி தான் நடந்துட்டு இருந்தது. அப்போது மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்கள் போயிட்டு ஆளுநர் அவர்களை சந்தித்து தமிழ்நாட்டில் வந்து சாதிவாரி சர்வே எடுக்கணும் அப்படிங்கிற ரீதியில் வந்து ஒரு முழுக்க முழுக்க பவர் பார்த்தா அப்போ ஆளுநர் கிட்ட தான் இருந்தது. இதை மையமாக வைத்து அப்போது இருந்த ஆளுநர் அவர்கள் வந்து ஒரு கமிட்டி வந்து உருவாக்கினார். அந்த கமிட்டியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுக்கு எண்பத்தி ஒன்பதுக்கு அப்புறம் ஆட்சிக்கு வந்த கருணாநிதி அவர்கள் வந்து கலைச்சிட்டாருன்னு தான் நம்ம சொல்லியாக்கணும். ஏன்னா அந்த டைமில் வந்து இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை எடுத்திருந்தாங்கன்னா திமுகவோட ஆணி பேர் மிகப்பெரிய அளவில் ஆட்டம் கண்டிருக்குன்னு தான் நம்ம சொல்லியாகணும். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபதுல டிசம்பர் ஒன்றில் மருத்துவர் ராமதாஸ் AnbumaniRamadoss அவர்களுடைய தலைமையில் அப்போதைய முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமி கிட்ட போயிட்டு ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. உடனே அவரும் குலசேகர ஆணையம் அப்படிங்கிற ரீதியில் வந்து ஒரு ஆணையத்தை அமைக்கிறாரு. அதை வந்து தமிழ்நாட்டில் சாதிவாரி சர்வே எடுக்கும் அப்படிங்கிற ரீதியில் வந்து ஒரு விஷயம் ஒன்று சொல்கிறாங்க. அந்த சாதி அந்த குலசேகர ஆணையத்தை இதன் பிறகு வந்த ஸ்டாலின் அவர்கள் தொடர விட்டாலும் பார்த்தா தொடரல, அதோட காலக்கெடுவே முடிச்சு விட்டானுங்க. இது மாதிரி எப்போதெல்லாம் தமிழ்நாட்டில் சாதிவாரி க சர்வே எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அமையுதோ அப்பெல்லாம் அதை தடுப்பதற்கு முன்னாடி வந்து நிற்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா திமுக தான். ஆனால் அதே திமுக தான் இப்போ சாதிவாரி கணக்கெடுப்பது எங்களால் தான் சாத்தியப்பட்டது அப்படிங்கிற ரீதியில் சொல்கிறதுல க மிகப்பெரிய அளவில் க ஒரு நாடகம் தான் தான் பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்திட்டாங்கன்னா, சாதிவாரி சர்வே நடத்திட்டாங்கன்னா திமுகவோட தலைமையோட அந்த சாதியோட எண்ணிக்கை தெரிஞ்சிடும்ல. ஒவ்வொரு சமூகத்திற்கும் எவ்வளோ பிரதிநிதித்துவம் தர வேண்டும், திமுக வந்து அது எப்படிலாம் ஏமாத்துறாங்க அப்படிங்கிற ரீதியில் வந்து பல்வேறு உண்மைகள் வெளியே வந்துடும்ல. அந்த உண்மைகள் வெளிவரக்கூடாது அப்படிங்கிற ரீதியில தான் இது மாதிரியான தடுப்புகள்ங்கிறது பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக தடுப்பு வழிகள் வந்து திமுக போட்டுகிட்டே இருக்குன்னு நம்ம சொல்லியாக்கணும். அது மட்டும் இல்லாமல் திமுகவோட சாதனைகளில் மிகப்பெரிய சாதனை எதுன்னு பார்த்தா Sticker ஓட்டுறதை நம்ம சொல்லி ஆகணும். அந்த Sticker ஓட்டுறதை திமுக எப்பவுமே வந்து சரியாகவே செஞ்சுட்டு இருப்பாங்க. யாரோ ஒருத்தவன் பூத்த பெ பெற்ற பிள்ளைக்கு வந்து இங்கே வந்து இனிஷியல் வைப்பாங்க. அது மாதிரி தான் சாதிவாரி கணக்கெடுக்கும் நாங்கள் எங்களுடைய முயற்சிகள் தான் காரணம் அப்படிங்கிற ரீதியில் வந்து மாத்தட்டி கொண்டு வேலையில தான் மருத்துவர் AnbumaniRamadoss அவர்கள் வந்து மத்திய பாராளுமன்றத்தில் ஒரு கேள்வி ஒன்று கேட்குறாரு. அதாவது தமிழ்நாட்டில் வந்து சாதிவாரி சர்வேக்கு ஏதாவது ஒரு அழுத்தம் கொடுக்கப்பட்டதா அப்படிங்கிற ரீதியில் வந்து ஒரு கேள்வி கேட்குறாரு. உடனே வந்து அவங்க பதில் சொல்கிறாங்க. பாராளுமன்றம் வந்து பதில் சொல்லுது, இது மாதிரியான எம்பி எவ்வித சாதிவாரி கணக்கெடுப்பு சம்பந்தமாக எவ்விதமான அழுத்தமும் எந்த எவ்விதமான கோரிக்கையும் தமிழ்நாடு அரசிடமிருந்து இது வரைக்கும் வரவில்லை அப்படிங்கிற ரீதியில் வந்து ஒரு பதிலை சொல்கிறாங்க. இதுலேருந்தே தெரிஞ்சிருக்கலாம் திமுகவோட இரட்டை நிலைப்பாடு என்னன்ட்டு. அதனால திமுகவிற்கும் சமூக நீதிக்கும் துளி கூட உண்மை இல்லைன்னு சொல்லிட்டு இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது எண்பதுல வன்னியர் சங்கம் தொடங்கப்பட்ட போது முதன் முதலாக ஃபர்ஸ்ட் தீர்மானமே எது பார்த்தீங்கன்னா சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும் என்கிறது தான். அன்றில் ஆரம்பித்த பாமகவோட போராட்டம் தொடர்ச்சியாக நாற்பது வருடங்களாக இப்போது வரைக்கும் நடந்துட்டு தான் இருந்தது. கடைசியில் பார்த்தீங்கன்னா மருத்துவர் AnbumaniRamadoss அவர்களும் வந்து பாராளுமன்றத்தில் வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு பற்றி வந்து பல்வேறு விஷயங்கள் வந்து பேசியிருந்தார். தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டு ஊடகம் பார்த்தா மிகப்பெரிய அளவில் ஒரு அதிர்வலை வந்து ஏற்படுத்தியிருந்தது. அதோட தாக்கம் இன்று தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும், இந்தியா முழுவதும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் அப்படிங்கிற ரீதியில் மத்திய அரசு வந்து அறிவிச்சிருக்காங்க. மத்திய அரசின் சாதிவாரி கணக்கெடுப்பு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சமூகத்திலையும் எத்தனை பேர் இருக்காங்க அப்படிங்கிற ரீதியில் அந்த கணக்கெடுப்பு மட்டும் தான் எடுப்பாங்க. அதாவது தலைகளை மட்டும் தான் எடுப்பாங்க, இந்த சமூகத்தில் எத்தனை பேர் இருக்காங்க அப்படிங்கிற ரீதியில் தான் எடுப்பாங்க. ஆனால் அந்த சமூகத்தோட பொருளாதார கல்வி நிலைமையை பற்றி சர்வே எடுக்கணும்னா அது வந்து மா மாநில அரசால் மட்டும் தான் எடுக்க முடியும். ரெண்டாயிரத்தி எட்டில் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஒரு சட்டம் ஒன்று கொண்டு வராங்க. அந்த சட்டம் பார்த்தீங்கன்னா ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆக்ட், ஒவ்வொரு மாநிலமும் நீங்கள் வந்து சர்வே எடுக்கிறதுக்கான உரிமைகள் இருக்குது அப்படிங்கிற ரீதியில் வந்து ஒரு சட்டம் கொண்டு வராங்க. அந்த சர்வே அந்த சட்டத்தை அடிப்படையாக கொண்டு தான் தமிழ்நாட்டில் வந்து நீங்கள் சாதி வாரி கணக்கெடுப்பு எடுங்க எடுங்கன்னு சொல்லிட்டு பல வருடங்களாகவே இங்கே பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்களும் மருத்துவர் AnbumaniRamadoss அவர்களும் தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அது எல்லாம் பொருட்படுத்தாமல் இந்த திமுக வந்து இரட்டை நாடகம் ஆடுவதில் பார்த்தீங்கன்னா பலே கில்லாடிகள் அப்படிதான் சொல்லி ஆகணும். அந்த அளவுக்கு வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்துட்டாங்கன்னா எங்க தங்களோட சாதியோட நிலைமை என்னன்னு தெரிஞ்சிருமே. பத்தாயிரம் பேர் கூட இல்லாத ஒரு சமூகம் தமிழ்நாட்டை வந்து சுரண்டி கொண்டிருக்கிறது அப்படிங்கிற ரீதியெல்லாம் வந்து பல்வேறு விமர்சனங்கள் வருமே அப்படிங்கிற ரீதியில தான் திமுக தொடர்ச்சியாக இந்த சாதிவாரி சர்வே அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து எடுக்காமையே மத்திய அரசு மேலே பழி போட்டுட்டு இருக்காங்க. சரி, ஓகே, மத்திய அரசு இப்போ சென்சஸ் எடுக்க ஒத்துக்கிட்டாங்க, மாநில அரசு என்ன பண்ண போகுது?
நீங்கள் சர்வே எடுக்கணும்ல. ஒவ்வொரு சமூகத்திலையும் எத்தனை பேர் இருக்காங்க, அந்த சமூகத்தில் இருக்கிற எத்தனை பேர் வந்து உயர்கல்விக்கு போயிருக்கான், அந்த பள்ளி படிப்பை முடிச்சிருக்கான், கல்வி கல்லூரி வாழ்க்கையை முடிச்சிருக்கான், எத்தனை பேர் கவர்மெண்ட் வேலைக்கு போயிருக்காங்க, எத்தனை பேர் வந்து படிப்பு இல்லாமல் வேலை இல்லாமல் இருக்கானுங்க, எத்தனை பேர் தனியார் வேலையில் இருக்கான், அது கூட அந்த வேலை வாய்ப்பு கூட இல்லாமல் எத்தனை பேர் இருக்கானுங்கன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு சமூகத்திலையும் இது மாதிரியான நிலைமையை வந்து எடுத்துரைப்பு எது பார்த்தா மாநில அரசு எடுக்கக்கூடிய ஒரு சர்வே தானே. அந்த சர்வே திமுக எடுக்குமான்னு பார்த்தா எடுக்கலையே இது வரைக்கும். தொடர்ச்சியாக மத்திய அரசு மேலே வந்து பழி போட்டுருக்கணும் இந்த திமுக அரசு இனிமேல் என்ன செய்ய போகிறாங்கிறத தமிழக மக்களும் சரி, தமிழக அரசியல் கட்சிகளும் சரி தொடர்ச்சியாக உங்களை நோக்கி தான் பார்த்துட்டு இருக்காங்க. நீங்கள் எடுக்கிற சர்வே மட்டும்தான் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு சமூகத்தோட பிரதிநிதித்துவம் என்ன, அவருக்கு எத்தனை பேர் வேலைக்கு வே வேலைக்கு போயிருக்கானுங்க, எத்தனை பேர் கல்வி படிப்பு முடிச்சிருக்கானுங்கிற ஒவ்வொரு ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆக்டும் பார்த்தா அதில் தானே இருக்கும், நீங்கள் எடுக்கிற சர்வேல தானே இருக்கும். அது நீங்கள் எப்போ எடுக்க போறீங்க திமுகவை சார்ந்தவர்களே? இந்த சமூக நீதிக்கும் உங்களுக்கும் துளி கூட சம்பந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு மருத்துவர் AnbumaniRamadoss சொல்றது வந்து முழுக்க முழுக்க உண்மையாக தானே பார்க்கப்படுகிறது. அந்த கணக்கெடுப்பை எடுத்துட்டாங்கன்னா திமுக தலைமைக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு பாதிப்பு ஏற்படும் அப்படிங்கிற ரீதியில தானே பார்க்கப்படுகிறது. எஸ்சி சமூக மக்கள் இருக்காங்க, பழைய சமூக மக்கள் இருக்காங்க. அந்த சமூகத்தோட எண்ணிக்கை தெரிஞ்சிச்சுன்னா பதினெட்டுலேருந்து இருபத்தி நாலு சதவீதம் வந்து எங்களுடைய இடஒதுக்கீடை உயர்த்தி கொடுங்க அப்படிங்கிற ரீதியில வந்து போராட்டத்தில் இறங்குவாங்களே. வன்னியர் சமூக மக்களோட கோரிக்கை, நீண்ட நாள் கோரிக்கை, எங்களுக்கு வந்து தனி இடஒதுக்கீடு வேணும்ட்டு. அவங்களுடைய சமுதாய எண்ணிக்கை தெரிஞ்சிச்சுன்னா, அவங்க சமுதாய பொருளாதார எண்ணிக்கையில் வந்து எந்த நிலைமையில இருக்காங்கன்னு தெரிஞ்சிச்சுன்னா திமுக வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு நெருக்கடியில் ஏற்படும். இது எல்லாமே கா காரணம் காட்டி தான் திமுக தமிழ் கொடிகளை தொடர்ச்சியாக வஞ்சித்து கொண்டிருக்கிறது நம்ம சொல்கிறோம். திமுகவை பொறுத்த வரைக்கும் பார்த்தா சமூக நீதிக்கும் திமுகவும் துளி கூட சம்பந்தம் இல்லைன்னு தான் நம்ம சொல்லியாகணும். பார்ப்போம் இந்த சாதிவாரி கணக்கெடுப்புங்கிறது என்ன மாதிரியான விவாத பொருளாக மாறப்போகிறது அப்படிங்கிற விஷயம் வந்து தொடர்ச்சியாக நம்ம பேசிகிட்டே இருப்போம். இந்த காணொலி குறித்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.